அந்த தவெகவோட அந்த டூ பாயிண்ட் ஓ வந்து நம்மளால நேத்து வந்து பார்க்க முடியுது. விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே போல்டா பேசினதை நம்மளால பார்க்க முடியுது.
தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
விஜயினுடைய முந்தைய பேச்சுக்களை விட இந்த பேச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சும் கூட ஒரு கவனிக்கத்தக்கதாக இருந்ததாக தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் வந்து யாருக்கும் பயப்படுற கேரக்டர்லாம் கிடையாது. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா விஜய் வந்து திமுக பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க என்னவெல்லாம் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த முடிவு எடுக்கிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறார், இதெல்லாம் தெரியாமையா நான் கட்சியை ஆரம்பிக்கிற முடிவுக்கு வந்திருப்பேன், எல்லாமே தெரியும்.
ம், ம்.
முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சிறப்பு விமானத்தில் கிளம்பி அங்கே போகிறாரு, அங்கே செந்தில் பாலாஜி அங்கே நிற்கிறாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுகுறாரு, இந்த மாதிரி நிறைய கதைகள். ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சிபிஐ விசாரணை வரும்போது முதலமைச்சருக்கு அந்த தனி விமானம் எப்படி உடனடியாக கிடைச்சிது அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் எழுப்புவோன்னு கேட்டிருக்கோம்.
ம்.
இது வந்து ஒரு வேலிடான கேள்வி. விஜய் மேலே நீ கை வச்சு பாருன்னு அவர் சவால் விடுறாருல, ஏன் தமிழ்நாடு அரசுக்கு அந்த தைரியம் இல்லைன்னு நான் கேட்குறேன்.
ம்.
உங்களுக்கு தெரியும், விஜயை கை வச்சா என்ன திமுகவுக்கு கிடைக்கிற ஒன்று ரெண்டு ஓட்டு கூட கிடைக்காது, புரியுதா இல்லையா?
ம். உதயநிதியை டார்கெட் பண்றாங்களா இப்ப இந்த இஷ்யூல?
அதே நேரம் ஒரு பர்சனாக சொல்லணும் அப்படின்னா விஜய் வெர்சஸ் உதயநிதி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உதயநிதியை தான் இவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ண போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெகவுடைய எதிரி திமுக அப்படின்னா அப்போ விஜயுடைய டார்கெட் வந்து உதயநிதியாக தானே இருக்க முடியும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் வலைபேச்சு ஜே bismi சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நேற்றைய தினம் வந்து தவெகவோட அந்த பொதுக்குழு நடந்திருந்தது சார். நிறைய விஷயங்கள் விஜய் அவர்களும் பேசியிருந்தார், ஆதவ் அர்ஜுனாவும் பேசியிருந்தார். அந்த தவெகவோட அந்த டூ பாயிண்ட் ஓ வந்து நம்மளால நேற்று வந்து பார்க்க முடியுது. விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே போல்டா பேசினதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த உளறல்கள்லாம் இல்லாம என்ன பேசணுமோ அதை தெளிவா பேசியிருந்தார். இது நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்பீச்சை?
அதாவது என்னன்னா ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா விஜயினுடைய முந்தைய பேச்சுக்களை விட இந்த பேச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. வழக்கமாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார். அவருடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சினிமாத்தனம் தெரியும்.
ம், ம்.
சினிமாத்தனங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவில் டயலாக் பேசுகிற மாதிரியான அந்த மாடுலேஷனை ஏற்றி இறக்கி பேசுகிறது, அப்புறம் காமெடி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு stalin அங்கிள் அப்படின்லாம் சொல்ல, சிஎம் அங்கிள் இந்த மாதிரிலாம் பேசுவார்.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
ஸோ அதெல்லாம் இல்லாமல் அவருடைய பேச்சில் வந்து ஒரு பக்குவம் தெரிஞ்சதாக நான் பார்க்குறேன்.
ம், ம், ம்.
அதுக்கடுத்து வழக்கமாகவே இப்போ விஜய் பேச்சு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக முடிச்சிருவார். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இப்படி தான் அவருடைய பேச்சே இருக்கும்.
ம், ம்.
அதுக்கு மேலே அவர்கிட்ட கண்டென்ட்டே இருக்காது. பட் இந்த இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியர் கட்டாக இருந்த அவருடைய பேச்சு.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே அவர் மீதான விமர்சனங்கள், அவரிடம் நமக்கு இருந்த பல்வேறு சந்தேகங்கள், கேள்விகளுக்கெல்லாமே விடை சொல்கிற மாதிரி அவருடைய பேச்சு இருந்தது.
ம்.
இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சும் கூட ஒரு கவனிக்கத்தக்கதாக இருந்ததாக தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். நாங்க வந்து அமைதியா இருந்ததுக்கு காரணம் வந்து வேற ஒரு காரணமா இருந்தது. இந்த குடும்பங்கள் இறந்திருக்கு, அதனால அமைதியா இருந்தோம். அதுக்குள்ளேயே உங்களால எவ்வளவு வன்மத்தை வந்து நிரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு அந்த வன்மத்தை வந்து நிரப்பியிருக்கீங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருந்தாரு.
உண்மைதானே அது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு விஜய் ஒரு பக்கம் சைலண்ட் மோடுக்கு போயிட்டாரு. தவெக நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா பெருசாக இது குறித்து பேசவே இல்லை.
ம், ம், ம்.
அப்போ இவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, ஆகா இவங்க பயந்துட்டாங்க, அல்லது இந்த சம்பவத்தை வைத்து இவங்க கட்சியை கலைச்சிட்டே ஓடிடுவாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்து ஓடுறாங்களா, அப்போ நம்மளை அடித்து வரட்டும், அந்த எல்லை வரைக்கும் அடித்து வரட்டும் அப்படிங்கிற அந்த மனநிலையில இவங்க பயங்கரமாக அந்த வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம், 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 ம்.
நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது எல்லாமே எல்லை மீறிய பேச்சு தான், அதில் எந்த மாற்றமே இல்லை. ஒரு பத்திரிகை ஆசிரியர் விஜயை கொல்லணும் அல்லது கொலை பண்ணணுங்கிற சென்ஸில் வந்து பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
ஒரு பத்திரிகை ஆசிரியர்னா யார், அவருடைய கடமை என்ன, பொறுப்பு என்ன, அவருடைய பேச்சு எழுத்து எப்படி இருக்கணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு இது இருக்குது.
ம்.
ஆனால் அதை அதையெல்லாம் தாண்டி அவங்க பேசுனது எல்லாமே திமுகவை சந்தோஷப்படுத்தணும், திமுகவுடைய அசைன்மெண்ட்டை நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த காரணம் தான்.
ம், ம்.
ஸோ இவ்வளவு வன்ம தாக்குதல் நடக்கும்போது நியாயமாக என்னென்னா, ஒருத்தர் நம்மளை திட்டினாலே நம்ம என்னதான் ஒரு பொறுமைசாலியாக இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் பொறுமையாக இருக்கும், பத்து நிமிஷம் பொறுமையாக இருப்போம்.
ம்.
ஏன்னா இன்னும் அவன் எல்லை மீறி போகும்போது ஒரு கட்டத்தில் நம்மளே பஸ்ட் அவுட் ஆகி திருப்பி இழுத்துருவோம்.
ம், ம், ம்.
அதான் மனித இயல்பு. ஏதோ ஒரு வகையில் பொங்கிடுவோம்.
ம்.
ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அத்தனை தாக்குதல் நடக்கும் போதும் கொஞ்சம் கூட உணர்ச்சி வசப்படாமல் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க.
ம், ம்.
ஆனால் அவர்களுடைய அமைதியை இவங்க எல்லாமே கோழைத்தனம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் அதை வந்து அவங்க மேலே வன்மத்தை கொட்டினாங்க.
ம், ம். ம்.
அதற்கான பதிலடியை தான் இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க.
ம், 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 ம்.
இதன் மூலமாக மக்களுக்கே கூட புரிஞ்சிருக்கு ஏன் இவங்க இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இன்னும் மக்களுக்கே அந்த கேள்விகள்லாம் இருந்ததில்லை.
ம்.
இப்போ இவர்களுடைய இந்த பொதுக்குழுவில் பல்வேறு தரப்பினர் பேசுனதை வச்சே இன்றைக்கி அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
ம், ம்.
ஸோ இந்த காரணத்தினால தான் இவங்க அமைதியாக இருந்தாங்க, ஸோ இவங்களுடைய அமைதியும் கூட நியாயமானது தான் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்டில் அவங்க மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் முன்னாடி உங்ககிட்ட நேர்காணல் எடுத்திருப்பேன். அப்போ கேட்டிருப்போம், விஜய் வந்து பயந்துட்டாரா சார் அப்படின்னு கேட்கும்போது விஜய் பயப்படுற ஆள்லாம் இல்லை அப்படின்னு நிறைய வாட்டி நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லியிருப்பீங்க. இப்போ நேற்று அந்த பொதுக்குழு மூலயமா நம்ம எல்லாருக்கும் வந்து அது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இப்போ அந்த கரூர் துயர சம்பவத்தில் வந்து என்னதான் அரசியல் வந்து நாங்கள் பண்ணலன்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லியிருந்தாலுமே விஜய் அதுக்கு வந்து ஒரு பதிலடியை வந்து கொடுத்துட்டாரு. இப்போ பதினஞ்சு பத்து என்ன நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லி பாருங்க, அத்தனை வன்மத்தையும் வந்து நீங்கள் வந்து நிரப்பியிருப்பீங்க, அந்த பொய்களை வந்து சொல்லியிருப்பீங்க. உடனுக்குடன் வந்து இந்த தனிநபர் விசாரணை கமிஷன் அமைச்சிருந்தீங்க. அப்புறம் இந்த அதிகாரிகள் எல்லாம் பிரஸ் மீட்டை கொடுத்து பார்த்தோம், எவ்வளோக்கு எவ்வளோ உடனுக்குடன் எல்லாமே நடந்தது அதையும் வந்து சொல்லியிருந்தார் விஜய் அவர்கள்.
ஆமாம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் வந்து யாருக்கும் பயப்படுற கேரக்டர்லாம் கிடையாது. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறாரு.
ம், ம்.
இப்போ அவருடைய நலம் விரும்பிகள்லாம் அவரோட டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு நண்பர் பேசும்போது இந்த மாதிரி போறீங்களே, திமுக பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க என்னவெல்லாம் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த முடிவு எடுக்கிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறார், இதெல்லாம் தெரியாமையா நான் கட்சியை ஆரம்பிக்கிற முடிவுக்கு வந்திருப்பேன், எல்லாமே தெரியும், இவங்க என்னென்ன செய்வாங்க அப்படிங்கிற எல்லாமே நானும் வந்து கோத்ரூ பண்ணி தான் வச்சுருக்கேன், எது வந்தாலும் என்னால் சமாளிப்பேன், எது வந்தாலும் திருப்பி அடிப்பேன்னு அவர் சொன்னார். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து அவருடைய செயலில் தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கரூர் சம்பவம் நடந்த அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே விஜய் மேலே ஒரு கோபம் வந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கும் கூட என்ன அது எந்த பிளானிங் இல்லாமல் வந்து நாற்பத்தோரு பேர் சாவுக்கு நீங்கள் காரணம் ஆயிட்டீங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்கள்கிட்டே மெல்ல இருந்தது. ஆனால் பெரிய ஆச்சரியம் என்னன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அதை அப்படியே மறைஞ்சி திமுக மீது சந்தேகமாக, அடுத்த ஒரு மணி நேரத்தில் திமுக மீது கோபமாக அது கன்வெர்ட் ஆனது. என்ன காரணம் அப்படின்னா இது நடந்தது வெறும் விபத்தல்ல அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகள் சந்தேகங்கள்லாம் அப்படி வர ஆரம்பிச்சுது. அதான் அங்கே நடந்த சம்பவங்களை வச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நடந்தது தான் ஹைலைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சிறப்பு விமானத்தில் கிளம்பி அங்கே போகிறாரு. அங்கே செந்தில் பாலாஜி அங்கே நிற்கிறாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுகுறாரு, இந்த மாதிரி நிறைய கதைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு ஏவி போட்டு என்ன இந்த இதை பாகங்களை குறி, படம் வரைந்து பாகங்களை குறிங்கிற மாதிரி வீடியோக்களை போட்டு ரவுண்ட் பண்ணி ஒன்று ஒன்றா பாடங்கள்லாம் எடுத்து விஜயை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளியாக பிராண்ட் பண்ணுற ஒரு வேலையில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமுதா ஐஏஎஸ் மாதிரியான அரசு அதிகாரிகள் அவங்க வந்து தமிழ்நாடு அரசினுடைய பிஆர்ஓவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்க ஒரு பக்கம் போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த டேவிட்சன் ஆசீர்வாதம் காவல்துறை அதிகாரி அவர் அங்கே போய் சொல்கிறாரு. இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் தொகுத்து பார்க்கும்போது அடடா இது இப்போ ஏதோ ஒரு ட்ராமா மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அதனால தான் இவங்க வந்து சரி இதுக்கு இடையில அவசர அவசரமாக ஒரு தனிநபர் ஆணையத்தை அருணா ஜெகதீசன் தலைமையில் அமைக்கிறாங்க. அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதை பார்த்துங்கனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாகவே இருந்தது. இவங்க பல தரப்பில் போய் பேசுகிறாங்க. ஒருத்தங்கிட்ட போய் பேசும்போது ஒருத்தவங்க வாக்குமூலம் கொடுக்குறாங்களே, அதை நீங்கள் பதிவு பண்ணணுமா வேணாமா? இவங்க பாட்டுக்கு ஏதோ நல்லா விசாரிக்க வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அது வந்து ரெக்கார்டு ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக காரர்கள் விஜய் மேலே குற்றம் சுமத்தி பல்வேறு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே இது ஏதோ ஒரு பெரிய ஒரு ட்ராமா நடக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. அதனால தான் இவர்களுடைய விசாரணையில் நம்பிக்கை இல்லை தான் அவங்க வந்து உச்சநீதிமன்றம் போய் இன்றைக்கி அது சிபிஐ விசாரணையாக மாறி இருக்கு. பட் அதே நேரம் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிபிஐ விசாரணை வரும்போது முதலமைச்சருக்கு இந்த தனி விமானம் எப்படி உடனடியாக கிடைச்சிது அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் எழுப்புவோம்னு கேட்டிருக்காரு. இது வந்து ஒரு வேலிடான கேள்வி. இந்த கேள்விகள்லாம் எழுப்பப்படும் போது நிச்சயமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இத்தனை நாள் இவர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் இனிமே வந்து ஒரு சரியான தீர்வு கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ ஆக்சுவலாக நேற்று நடந்த வந்து பொதுக்குழு மாதிரி தெரியல சார், எல்லாத்துக்கும் முன்ன அந்த பதிலடியாக தான் தெரிஞ்சிருந்தது. ரொம்பவே ஸ்ட்ராங்காக போல்டாக பேசியிருந்தார். இப்போ ஆதவர்ஜனா பேசினதா இருக்கட்டும், தொட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எங்கள் அண்ணனை நீங்கள் தொட்டு பாருங்கடா அப்படின்னு வந்து பேசியிருப்பாரு. எல்லாமே ஒரு வார்னிங் மெசேஜாக தான் இது எல்லாமே இருந்தது சார்.
இல்லை, பொதுவாகவே பொதுக்குழுங்கிறது அப்படி தானே நடக்கும். இப்போ பொதுக்குழு அப்படிங்கிறது சும்மா இலங்கை தமிழர்கள் தாக்கப்படுவதற்கு கண்டனம், காவிரியில் தண்ணீரை திறந்து விடுங்க, முல்லை பெரியாரில் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்ட்டு நீங்கள் அந்த டெம்ப்ளேட் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு கலைஞ்சு போகிறது அல்ல பொதுக்கூட்டம்.
ஓகே. ம் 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 ம்
கான்டெம்பரரியாக என்ன பிரச்சனைகள் இருக்கோ அது குறித்து பேசுவதும் பொதுக்கூட்டத்தில் நடக்கிற ஒரு விஷயம் தானே. அப்போ இன்றைக்கு தவெக பொதுக்குழு நடக்குது அப்படின்னா அது இன்னைக்கு என்னென்னவெல்லாம் இருக்குமோ அதற்கான பேச்சுங்கிறது அங்கே இருக்கத்தானே செய்யும்.
ம் ம்
பட் அதே நேரம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற மேடையாகவும் அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ஆதவர்ஜுனா பேசுனது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதாக இருந்தாலும் அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து ஒரு சரியானது தானே.
ம் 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 ம்
விஜய் மேலே நீ கை வச்சு பாருன்னு அவர் சவால் விடுறாருல, ஏன் தமிழ்நாடு அரசுக்கு அந்த தைரியம் இல்லைன்னு நான் கேட்குறேன்.
ம்
இப்போ கரூரில் வந்து ஒரு விபத்து நடக்குது, நாற்பத்தோரு பேர் இறந்துடுறாங்க. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண மாவட்ட செயலாளரை போய் நீங்கள் கைது பண்ணுறீங்க.
ம் ம்
இங்கே வந்து நாங்கள் விஜய் வரப்போகிறாருங்க, அவருக்கு ஒரு அனுமதி கொடுங்க அப்படின்னு ஒரு கடிதம் கொடுத்த மாவட்ட செயலாளர் கூட புஸ்ஸி ஆனந்த் போகிறாரு, நிர்மல்குமார் போகிறார்.
ம்
நல்லா கவனிங்க, இவங்க ரெண்டு பேருமே போலீஸுக்கு வந்து அனுமதி கடிதத்துக்கு கையெழுத்து போடல.
ம் ம்
கையெழுத்து போட்டது மாவட்ட செயலாளர் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணுறதுக்கு எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் தேடுறீங்க, இவங்களுக்கு முன்ஜாமீன் கிடைக்காம இவங்க தலைமறைவாயிடுறாங்க.
ம்
அப்போ இது எல்லாத்துக்கும் மேலே அந்த சாவு நடந்ததற்கே விஜய் வந்தது தானே காரணம். அப்போ விஜயை நீங்கள் வந்து ஒரு ஏ ஒன்னா சேர்த்துருக்க வேண்டியது தானே, சேர்த்து விஜயை கைது செய்ய வேண்டியது தானே, ஏன் செய்யலை?
ம் ம்
உங்களுக்கு தெரியும், விஜயை கை வச்சா என்ன திமுகவுக்கு கிடைக்கிற ஒன்று ரெண்டு ஓட்டு கூட கிடைக்காது, புரியுதா இல்லையா?
ம்
விஜய்க்கு கிடைக்கிற அந்த வெற்றிங்கிறது பல மடங்கு அதிகரித்து அவரை கொண்டு போய் நேராக ஆட்சி கட்டில உட்கார வச்சிருங்கிறது இவங்களுக்கு தெரியும்.
ம்
அதனால தான் விஜயை வந்து இவங்க டச் பண்ணவே இல்லை. இந்த சம்பவத்துக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி அவரை ஒதுக்கி வச்சுட்டு மற்ற ஆட்களையெல்லாம் இவங்க கார்னர் பண்ணாங்க.
ம் ம்
இந்த உண்மை வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரிஞ்சதுனால தான் அப்படி ஒரு பகிரங்கமாக சவால் விடுறாரு. உன்னால் முடிஞ்சால் நீ விஜயை கை வை, என்ன நடக்குதுன்னு பாருன்னு அவர் சொல்கிறாரு.
ம் ம்
அதுக்கு அடுத்து அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் விஜயை கை வச்சா இந்த இளைஞர்கள் மொ ஒட்டுமொத்த பேரும் ரோட்டுக்கு வருவான் அப்படின்றார்.
ம் ம் ம்
அது வந்து மிரட்டல் கிடையாது, அப்படி நடக்கும். விஜய்க்கு வந்து மாணவர்கள்கிட்ட அப்பேற்பட்ட செல்வாக்கு இருக்குது. நாங்கள் ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ஒரு கல்லூரி வருது, அந்த கல்லூரிலேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் திரண்டு அவரை பார்க்க வர்றாங்க.
ம் ம்
அப்போ தமிழ்நாடு முழுக்க எத்தனை கல்லூரிகள் இருக்குது, எத்தனை லட்சக்கணக்கான மாணவர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் ரோட்டுக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு யதார்த்தத்தை ஒரு உணர்த்ததாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நேற்று அந்த பொதுக்குழுல வந்து உதயநிதி அவர்களை குறித்து பேசியிருந்தாங்க. உதயநிதியை டார்கெட் பண்றாங்களா இப்போ இந்த இஷ்யூல?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயுடைய வாயில வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா தவெக வெர்சஸ் திமுக தான். அதே நேரம் ஒரு பர்சனாக சொல்லணும் அப்படின்னா விஜய் வெர்சஸ் உதயநிதி தான்.
ம் ம் ம்
என்னன்னா இப்போ stalin முதலமைச்சராக இருந்தாலும் கட்சியின் தலைவராக இருந்தாலும் அவருடைய உடல்நிலையை குறித்து நிறைய செய்திகள்லாம் வருது. அதுக்கு அடுத்து உங்களுக்கு தெரியும், திமுக அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குடும்ப கட்சி தான்.
ம் ம் ம்.
கருணாநிதி, கருணாநிதிக்கு அடுத்து stalin, stalin உக்கு அடுத்து உதயநிதி, அதுக்கு அடுத்து இன்பநிதி அப்படின்னு அது ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்ட ஒன்று தான்.
ம்.
அப்போ stalin உக்கு அடுத்து அந்த இடத்துக்கு வரப்போகிறது உதயநிதி தான் அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உதயநிதியை தான் இவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ண போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெகவுடைய எதிரி திமுக அப்படின்னா அப்போ விஜயுடைய டார்கெட் வந்து உதயநிதியாக தானே இருக்க முடியும்.
ம், ம்.
அதுக்கடுத்து அவங்களும் அங்கே உதயநிதியை முன்னிறுத்தி தானே விஜயை காலி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ம், ம்.
அப்போ அவர் மீது வந்து இப்போ இவங்க தாக்குதல் நடத்துறதுங்கிறது தானே அவங்களுடைய அரசியல் வியூகமாக இருக்க முடியும். ஸோ அதைத்தான் இன்னைக்கு பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது. இப்போ அதே மாதிரி முதல்வர் வேட்பாளர் வந்து விஜய் அவர் தான் சொல்றாங்க. இப்போ விஜய் அவரோட தலைமையில தான் கூட்டணின்னு வந்து சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே வந்து அதிமுக அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு பாஜக வந்து இந்த கூட்டணி குறித்து பேசிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளியை வந்து வச்சிருக்காங்க. இப்போ விஜய் தலைமையில் கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது காங்கிரஸ் உள்ள வரதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு வந்து சொல்றாங்களே சார்.
அதாவது தேர்தல் நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஓகே.
பல தேர்தல்களில் நம்ம பார்த்துருக்கோம்.
ம், ம், ம்.
இந்த கட்சியுடைய கூட்டணியில் இருப்பாங்க, அங்கே போதிய சீட்டு கிடைக்கலைங்கும் போது கார் எடுத்துகிட்டு நேராக அந்த கூட்டணிக்கு போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து தேமுதிகவில் வந்து ஒரு கட்சி வந்து பேசுது, காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அங்கே பத்து மணிக்கு காத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க இன்னொரு கட்சி ஆஃபீஸ்க்கு போனதையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம், ம். ம்.
அதனால் இந்த தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறத சீட்டு நோட்டை வைத்து முடிவு பண்ணுகிற கூட்டணி தான்.
ம்.
யாருக்கும் கொள்கையும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் அதுதான் நடக்க போகுது. அதே நேரம் இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தவெக தனித்து தான் தேர்தலை சந்திக்க போகுது. முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை வந்து அறிவிச்சிட்டாங்க.
ம், ம், ம்.
ரைட்டா? இப்போ அடுத்து காங்கிரஸை வந்து தவெக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு யூகம்தான்.
ம்.
ஆனால் அது நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா எல்லா காலத்திலையுமே இந்த தேர்தல் கூட்டணி, இந்த சீட்டு நோட்டு தொகுதி பேச்சுவார்த்தை நடக்கும்போது திமுக வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளை வந்து ரொம்ப கேவலமாக தான் ட்ரீட் பண்ணும்.
ம். ம்.
கடந்த காலம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவங்க ஒரு தொகுதி கேட்பாங்க, தரமாட்டாங்க. இவங்க ஒரு நம்பர் கேட்பாங்க, தரமாட்டாங்க.
ம்.
ஆனால் இவங்க வேறு வழி இல்லாமல் அதை ஒத்துக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகள்லாம் அந்த பேச்சுவார்த்தை இழுத்தடித்து இழுத்தடித்து கடைசி நேரத்தில் அப்படி மூஞ்செல்லாம் அப்படியே அப்படியே சோர்ந்து போய் அந்த லெட்டரை வச்சுட்டு அப்படி திருமாவளவன் நின்னதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம், ம்.
இப்போ அந்த மாதிரி அவமரியாதை நடக்கும்போது இத்தனை நாள் என்ன பண்ணாங்க, வேற போக்கிடம் இல்லாததால் திமுகவுடைய அவமானத்தை எல்லாம் மென்று முழுங்கிட்டு அவங்க கொடுக்குற சீட்டையும் நோட்டையும் வாங்கிட்டு போனாங்க. இந்த தேர்தலில் தாவேக்கான இன்னொரு சாய்ஸ் இவங்களுக்கு இருக்குது.
ம், ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு இத்தனை சீட்டு தான் தரும்போது இல்லை இல்லை எனக்கு இத்தனை கொடு, இல்லைனா நான் அங்கே போகிறேங்கிற மாதிரி ஒரு புது ரூட்டை இவங்க பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்படி ஒரு ஸ்டாண்டை காங்கிரஸ் எடுக்கணும் அப்படின்னா அந்த பீகார் தேர்தல் முடிவு அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும்.
ம், ம்.
அது ரொம்ப முக்கியமானது.
ம். ம், ம், ம்.
ஏன்னா இப்போ பீகாரில் வந்து அவங்க அடித்து வந்துட்டாங்க அப்படின்னா காங்கிரஸ் பார்த்திங்கன்னா இங்கேயும் அந்த மாதிரியான ஒரு அப்பர் ஹேண்ட் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம், ம்.
ஒருவேளை பீகாரில் தோல்வி அடைந்து மீண்டும் இந்த இந்தி கூட்டணியோடு தான் நம்ம காலம் தள்ளணும்னு ஒரு சூழல், திமுக மாதிரியான கட்சிகளோட தான் நம்ம காலம் தள்ளணும்னு வரும்போது இந்த முடிவை அவங்க எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ தவெகவோட இந்த அடுத்த கட்ட நிலைப்பாடா என்ன சார் இருக்கும்? இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் போட்டி வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் விஜய் அவர்கள் வந்து சொல்றாரு. இன்னொரு புறம் வந்து ஆதவ் அர்ஜுனா பேசும்போது இருபத்தேழு சதவீத ஓட் பேங்க் வந்து எங்களுக்கு இருக்குன்னு வந்து சொல்றாரு. இதெல்லாம் எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, அது வந்து வெறுமனே வந்து ஒரு கற்பனையான ஸ்டேட்மெண்ட் கிடையாது, ஒரு மிகையான ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது.
ஓகே, ம் ம்
அவங்களும் பல்வேறு சர்வேக்கள் எடுத்திருக்காங்க. அதனுடைய ரிசல்ட் அடிப்படையில் தான் அவர் அந்த கருத்தையே சொல்கிறாரு.
ம்
தவெக மட்டும் இல்லை, பல்வேறு கட்சிகள் கடந்த ஆறு மாதங்களில் பல முறை இந்த சர்வேக்கள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்
ஏன்னா விஜய்னு ஒரு பிளேயர் உள்ளே வந்துட்டார்.
ம் ம் ம்
அப்போ இவருடைய ரோல் என்னவா இருக்க போகுது, இப்போ இவர் வந்ததுனால் யார் யாருக்கு நஷ்டமாகும், நமக்கு என்ன நஷ்டமாகும், நம்ம ஜெயிக்க முடியுமா, இவர் என்ன ஜெயிப்பார், திமுக என்ன ஆகுங்கிற மாதிரி இந்த கியூரியாசிட்டியில் இந்த சர்வே நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் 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 ம்
ஆனால் இங்கே என்ன பெரிய அதிசயமான உண்மை அப்படின்னா, ஒவ்வொரு சர்வே முடிவிலும் அந்த விஜய்க்கான செல்வாக்கு வாக்கு சதவீதம்ங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
ம் ம் ம்
புரியுதா இல்லையா? அதனால தான் விஜய் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு அன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம் ம் ம்
தவெக விசஸ் திமுக. என்ன இத்தனைக்கும் பாருங்கள், நாற்பது ஐம்பது வருஷமாக ஒரு கட்சி இருக்குது அதிமுக, அதை தூக்கி தூர ஓரமாக போட்டு எனக்கும் அவங்களுக்கு தான் போட்டின்னு சொல்கிறாருன்னா அது சும்மா அசட்டு நம்பிக்கையெல்லாம் பேச முடியாது. அதுக்கு பின்னால் ஒரு வலுவான காரணம் இருக்குன்னா அந்த வலுவான காரணங்கிறது இந்த அவர்களுக்கு கிடைத்த சர்வே முடிவுகள் தான்.
ம் ம்
ஒரு பக்கம் அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜான் இருக்கார்.
ம் ம்
அவர் வந்து பல ஸ்ட்ராட்டஜி பல இதுக்கு வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்
என்ன, அவர் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான்.
ம் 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 ம்
இப்போ அவங்களும் இந்த மாதிரியான வேலையை பார்த்துருப்பாங்க. ஆதவ் அர்ஜுனா அதே மாதிரி பிகே கூடயெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
இப்போ அவருக்கும் அதில் அனுபவம் இருக்குது. இன்னொரு பக்கம் உளவுத்துறை ரிப்போர்ட்டு, உளவுத்துறை ரிப்போர்ட்டுங்கிறது அந்த ரிப்போர்ட்டை அது திமுகவுக்கு கொடுக்கும். அதே நேரம் இவர்களுடைய ஆட்கள் மூலமாக அந்த ரிப்போர்ட்டினுடைய நகலை கூட இவங்களால் வாங்க முடியும். அப்போ பல்வேறு கட்ட இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறதா தெரியுது.
ம்
அந்த நம்பிக்கையில் தான் அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம இந்த ஆறு மாசத்துல இருந்து இந்த மக்களை சந்திக்கணும் சார், அதுக்கான அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்குமா விஜய்க்கு? ஏன்னா ஆறு மாசத்துல எல்லா மக்களையும் போய் சந்திச்சிட முடியுமா தமிழ்நாடு ஃபுல்லா?
இல்லை, நிச்சயமாக தொகுதி வாரியாக போக முடியாது. ஏன்னா அதில் வந்து ஒரு பெரிய நடைமுறை சிக்கல் இருக்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதனால் உயிர் பலிகளும் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச மாவட்ட அளவில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு மக்களை திரட்டுவார்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு போகிறாரு, அங்கே எத்தனை தொகுதி இருக்கோ அந்த தொகுதி வேட்பாளர்களை இங்கே நிறுத்தி அவர்களுக்கு வாக்கு கேட்கறதுன்னு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஏற்கனவே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வது தானே சரியான வழிமுறையாக இருக்க முடியும்.
ம் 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 ம்
அதையும் தாண்டி இல்லை இல்லை எனக்கு வந்து ஓட்டு தான் முக்கியம், எனக்கு வந்து நான் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்தே ஆகணும், எத்தனை பேர் செத்தாலும் கவலை இல்லைன்னு போக முடியாது.
ம் ம்
அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்டர்னில் ஒரு மக்களை சந்திப்பாருன்னு தான் நினைக்கிறேன். இப்படி விஜயை பொறுத்த வரைக்கும் மக்களை சந்திக்கிறாரா இல்லையோ, இன்றைய தேதியிலேயே அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. மக்களை சந்திக்கும் போது அது இன்னும் ஒரு கூடுதல் சதவீதம் அவருக்கு கிடைக்கும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் நம்பிக்கை. நன்றி சார்.
நன்றி.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.